வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Diwagar வந்து Viyana and then Subiksha இவங்களை ரெண்டு பேருக்கும் வந்து செம கிளாரிட்டியான ஒரு Advice வந்து கொடுக்குறாங்க. அதை கேட்ட Viyana வந்து எஸ் கரெக்டு தான், கரெக்டு தானே, கரெக்டு தானேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி என்ன Advice கொடுத்தாரு Diwagar அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் திங் வந்து அவர் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்ஷியாலிட்டி பற்றி பேசிகிட்டு இருக்கப்ப டக்குன்னு நடுவில் அவர் வராரு. வந்தோடனே என்ன பேசிகிட்டு இருந்தீங்க சபரிகிட்டேன்னு கேட்டோன்னே, இல்லை இந்த மாதிரி அவன் வந்து எதுக்கெடுத்தாலும் குறை கண்டுபிடிக்கிறான், அந்த விஷயத்த வந்து நான் அவன்கிட்ட கன்வே பண்ணணும்னு நினச்சேன், கன்வே பண்ணிட்டேன், கண்டிப்பாக அதை திருத்திக்குவான்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு, ஸோ இங்கே இருக்கிறவங்க யாருமே ஃபஸ்ட்டு நம்பாதீங்க அப்படின்றத வந்து சொல்கிறார். Don't believe anyone in this house அப்படின்றத வந்து ரெண்டு பேருக்குமே வந்து சொல்கிறாங்க. ஸோ லைக் உன் கேமை ஆடி நீ முன்னேறிக்கோ அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ இண்டிவிஜுவல் கேம், அதை தான் நேற்று கமருதீனுக்கு Viyana வந்து சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. உன்னோட இண்டிவிஜுவல் கேமை நீ விளையாடு, என்ன தான் பேசினாலும் உன்னோட ஃபீலிங்ஸை ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணாலும் உனக்குன்னு ஒரு கேம் இருக்கும், நீ அதை ப்ளே பண்ணு, வார்த்தை விடாமல் அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே Advice தான் வந்து இப்போது இவர் Diwagarட்ட வந்து லைக் ரெண்டு பேரும் சுபி அண்ட் then Viyana வந்து கெட் பண்ணுறாங்க. ஸோ எப்படின்னா உனக்கு நீ தான் அப்படின்றத வந்து அவர் வந்து அழுத்தி சொல்கிறார். உனக்கு நீ தான், ஏதாவது ஒன்று நீ டிஃபெண்ட் பண்ணணுன்னா நீ உனக்காக நீ தான் டிஃபெண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து அவர் வந்து சொல்கிறாரு. யாருமே யாருக்காகவும் நிற்க மாட்டாங்க அப்படின்ற இன்னொரு பாயிண்ட்டையும் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த வீட்டுக்குள்ளே லைக் உனக்குன்னு ஒருத்தர் ஒருத்தர் ஒரு டைம் நின்றாங்க அப்படின்னா வேற ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வந்து உனக்கு ஆப்போசிட்டில் வந்து நிற்பாங்க. ஸோ நீ எப்பயுமே உனக்கு நீ தான் நிற்கணும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. யாருமே உனக்கு நிற்க மாட்டாங்க அப்படின்றதையும் வந்து கன்வே பண்ணுறாரு. அண்ட் then ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளி உலகத்தில் வந்து மற்றவங்ககிட்ட வந்து அப்படியே பெரிய இது மாதிரி இருப்பாங்க. பட் சைக்காட்ரிஸ்ட் எங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னா நாங்கள் ஐக்யூ வச்சு ஈஸியாக எடை போட்டுருவோம் எப்படி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்ககிட்ட வந்து மாட்டிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த இடத்துல நிறைய பேரை நான் அனலைஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ நிறைய பேர் நான் தான் புத்திசாலி அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. பட் அவங்க ஐக்யூ லெவலை வச்சு நான் வந்து ஈஸியாக அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணிடுறேன். ஸோ அதனால தான் நான் வந்து ஒரு சில பேர்கிட்ட வந்து இன்ட்ராக்ட் பண்ணுவேன் அப்படின்றதையும் வந்து அவர் சொல்லுவார். ஸோ எல்லாமே இந்த வீட்டுக்குள்ளே இருக்கவங்க ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப விவரமாக இருக்காங்க அப்படின்றதையும் வந்து பதிவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் எல்லார்கிட்டையும் இருக்கிற ஐ மீன் எல்லாரையும் நம்ம பார்க்குற ஒரு ஃபேஸ் இருக்குல்ல, அது வந்து it's not a real face அப்படின்றதையும் வந்து ஓப்பனாக அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கேட்டால் சுபி அண்ட் then Viyana வந்து பார்த்திங்கன்னா எஸ் நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். ஸோ நாங்கள் ஆக்சுவலாக வந்து எங்களோட இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாடிட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த கான்வர்சேஷன் வந்து முடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அட்வைஸாக இருக்கட்டும், இல்லை ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.